ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இனி புஞ்சாரகிரி தேவஸ்தான போகிறதா குடுக்கிற கடை கிப்பு குஞ்சரி குஞ்சாரகி தேவஸ்தான ஃபோன் பண்ணி வாய்ஸ் ஏற்றே இருக்குது எப்போது க்ளியராக வரும் எங்களை வந்துச்சு ரெக்கார்டு இம்ப்ரூவ் ஓடுது எக்ஸ்பிரிமெண்ட் நல்லது மைக் செட்டும் மல்தி டெஸ்ட் டெஸ்ட் மல்கொங்கு எங்கே தான் ஆடியோ எந்த ஆடியோ வர்க்கும் பண்ணி వాళ్ళు ఎన్నమైన గుంజరుగిరి దేవస్థానం గుజరగిరి గుడు అతి ప్రసిద్ధ ఉందిన దేవస్థానం పరిశ్రమ ஜனோட பிஞ்சன்கி வந்தே லுராமரு போய் ஜாக்கிரைக்கு தான் தெரியுது இது பாரி டேஞ்சர் பல பல போய் ಅದ್ಯೋ ಕ್ವಾಲಿಟಿ ಹೆಚ್ಚು ಬರೋಣ ಎಲ್ಲ ಬರ್ತೀವಿ ಅಮೌಂಟ್ ಎಲ್ಲ

சமைக்கத்து வருஷம் இல்லாத சம்பிரமலத்து நெக்ஸ்ட் டைம் மைக் ஆர்டர் மறுத்து செட்டப் வாய்ஸ் பார்த்துக்க மறுத்துவாங்க அப்புறம் நானால நான்கு ரோடு மட்டே போட்டு நம்ம அலுவலருக்கு விழிப்புணர்வு தான் போலி ரோடு ரோட ನಿಮ್ದು ಹಿಂದೆ ಯಾವ ರಿಪೇರಿ ಹಾಕೊಂಡ್ರೆ ದೇವ್ರಿಗೊತ್ತು ಆಲ್ಮೋಸ್ಟ್ ನನಗೆ ಒಂದು ವರ್ಷ ಆಗಿಬಾರ್ದ ನಿನ್ನ ಜಿರ್ಬೋದು ಇದು ರೋಡ್ ಈಗ ವರ್ಷದ ಆಗಮ ಏನು ಮಾಡ್ತಂದ್ರ ದೇವರಿಗೊತ್ತು ಪಾರ್ಕಿಂಗ್ ಕಂಡ ಭಾರಿ ಕೆಲಸದ ಬೇರೆ ಪರ ಎಣ್ಣೆ ನಮ ಹೈವೇಡ್ ಪೋಕ ಬಂದು ಬಟ್ ಹೈವೇಡ್ ಹೈವೇಡುಗೆ ಟ್ರಾಫಿಕ್ ಪೂರ ಜಾಸ್ತಿ ಇತ್ತು ಅಂಚೆ ಅದು ಡೇಂಜರ್ ಓಪುಕ್ ನಮ್ಮ ದೇ ನ್ಗರ್ ಬೀಚನಗ ಬಾರಿ ಬಂಗಾರ

அதேவரிட்ட ஜன கம்ப்ளேண்டாக அந்த பட்டது அதனால குண்டி அது

அஞ்சு உடிக்கு போய் ஒன்று நமக்கு கட்பாடி ரோடு கட்பாடி ரோடு இப்போ குண்டி ஒன்னு அந்த கொடுத்து லாபிஸ் ஆக்சுவலி நான் சச்சான் ஓகேவா. நிகழ்ச்சியாக

ಹಿಂಚಪ್ಪ ಬರಂದೆ ಮಸ್ತ್ ಸಮಯ ಆಗ್ತದೆ ತಗೋದಿ ಮೆಕ್ಕೆ ಪೂರ ಫಿಶಿಂಗ್ ಮಾಡ್ತಾರೆ ವೈಯರ್ ಕೊಡ್ತಿದ್ದು ತೆಂಗು ತುಂಬು ಉಂದು ಒಂದು ಥೌಜನ್ ಉಂಡತ್ತೆ ಅದು ಫಿಶಿಂಗ್ ಮಾಡ್ತಾನೆ ಆಕ್ಸಿಡೆಂಟ್ ಬೊಕ ಮೂರು ಮೀರೆಗಳ ಮೀಪ್ರಿ ಬಟ್ ಒಂದು ಮಸ್ತ್ ಡೀಪು ಡೀಪ್ ನೀರು ಕಮ್ಮಿ ಉಂಡತ್ತೆ ತಗೋದು ಪೂರ ಫಿಶಿಂಗ್ರು

పుంజర్గిరి <imitation> దేవస్థానీ <imitation> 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 <imitation>